ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. இந்த இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த வசனத்தை உங்களை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. சங்கீத புஸ்தகம் 121லேருந்து 7ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கேன். சங்கீதம் 121 7லேருந்து நான் உங்களுக்கு வாசிக்கேன். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவே காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். கர்த்தர் என்ன சொல்லுதாருன்னா, உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பாராம். ஏசப்பா சொல்லுதார், எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பேன் என்று சொல்லுதார். நீ போக்கையும் வரத்தையும் காப்பேன் என்று சொல்லுதார். நீங்கள் எங்கே போனாலும் உன் கூடவே வருவேன் என்று சொல்லுதார். போகையிலையும் கூட வருவேன், வரையிலையும் கூட வருவேன் என்று சொல்லுதார். ஏசப்பா எவ்வளவு பெரிய தெய்வம் என்று எல்லாரும் நினைங்க. எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் இதே போல் தெய்வம் உங்களுக்கு உதவி செய்ய தெய்வம் ஒருவர் இல்லை என்று நினைங்க. ஏசப்பா நம்மளை கூட இருந்து கண்மணி போல பாதுகாப்பேன் என்று சொல்றார். காப்பேன் காப்பேன் என்று சொல்றார். எவ்வளோ பெரிய அதிசயமான தெய்வம் என்று நினைத்து கொள்ளுங்க. இந்த ஜெபத்து மூலம் உங்களோட பேசுதார், காப்பேன் என்று சொல்றார். நீங்கள் படிப்புக்கு போனாலும் ஸ்கூலுக்கு போனாலும் அந்த உங்கள் கூடயே வருவேன் என்று சொல்றார். பரீட்சை எழுதுற நேரத்தில் நீங்கள் ஏசப்பா நினச்சி நல்லா எழுதுங்க, உங்களுக்கு மார்க்கு கிடைக்கும் என்று சொல்றார். அதே போல் நீங்கள் நோயில் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கீங்களா, அங்கேயும் நீங்கள் ஏசப்பாவை நினச்சி ஜெபம் பண்ணுங்க, உங்களை பத்திரமா பாதுகாத்து கொள்ளுவார். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, ஏசப்பாவை நம்பி உபாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு கற்பத்தின் கனியை கொடுப்பார் ஏசப்பா. ஏசப்பாவில் கூடாத காரியம் ஒன்று இல்லை. சாராளாப்பனுக்கு 100 வயசில் குழந்தைய கொடுத்தது போல் உங்களுக்கு கொடுப்பார். அன்னாளுக்கு குழந்தைய கொடுத்தது போல் உங்களுக்கும் கொடுப்பார். குழந்தை இல்லாதவெல்லாம் இந்த சேனலை பாருங்கள். அந்த சேனல் மூலம் ஏசப்பா செய்த நன்மையை கேளுங்க. ஏசப்பா எவ்வளோ பெரிய நல்லவர் வல்லவர் என்று நினைங்க. ஏசப்பா உங்களை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உங்களை காத்துக்கொள்வேன் என்று சொல்லுதார் ஏசப்பா. கண்ணீரில் இருக்கேலா, வேதனைகள் இருக்கேலா, துக்கத்தில் இருக்கேலா, எல்லாத்தையும் நீக்கி போடுவேன் என்று சொல்லுதார். எவ்வளோ பேரும் நோயில் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, நடக்க முடியாமல் இருக்காங்க. இந்த என்ன நோய், சுகர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் நம்மளை எவ்வளோ தூரம் வழி நடத்தி வராரு ஏசப்பா. ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. என்னையும் நடத்துனது போல் உங்களையும் நடத்துவார். இந்த யூடியூப் சேனலை இப்போ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.